ரசூல் செல்லாலசன் அவங்கள அவங்களுக்காக வேண்டி இட்டு கட்டப்பட்ட செய்தி எல்லாம் சொல்லுவாங்க இறைவா என்னை ஏழையாக வாழ செய்வாயாக என்னை மிஸ்கினாகவே வாழ செஞ்சு மிஸ்கினாவே மோத்தா போன்றது அதை கட்டுக்கிறது அது பலவீனமான பொய்யான ஹதீஷ் ரசூல் செல்லாசன் அவர்கள் என்னை பிச்சைக்காரனா வாழ வச்சு பிச்சைக்காரனா மோத்தாக்குன்னு கேட்டதே கிடையாது ஆனா ரசூல் செல்லா என்ன கேட்டிருக்கறாங்க அவங்களுக்கு செல்வத்தை கேட்டுருக்கறாங்க அவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறாங்க அண்ணா அல்லாஹ் இடத்துல துவா செய்கிறாங்க எப்படின்னா கானைய கூல் ரிசூல்ஸ் அல்லாவர் செல்லும் அவர்கள் அடிக்கடி துவா செய்வார்கள் ஏதோ ஒரே ஒரு தடவ வாழ்க்கையில் கேட்டதுவா இல்ல அடிக்கடி ரிசூல் செல்லாவர் செல்லும் துவாச செய்வார்கள் அல்லாஹுமை இன்னி அஸ்ஸால்குல் ஹுதா இறைவா ஒன்னிடத்தில் நான் நேர் வழியை கேட்குறேன் ஃபர்ஸ்ட்டு நமக்கு தேவை தானே போகிற பாதை கரெக்டா இருக்கணும் அந்த பாதை கரெக்டான பாதை எனக்கு நீ காட்டு ஒத்துக்கா இறையச்சத்தை உன்னிடத்தில் கேட்கிறேன் ஓல் அஃபா சுயமரியாதையை மான மரியாதையோடு வாழ்வதை ஒன்றத்தில் கேட்குறேன் புகழ் நான் நாலு கேட்பாங்க செல்வத்தையும் கேட்கிறேன் நேர்வழியை காட்டு இறையச்சத்தை காட்டு இறையச்சத்தை கொடு சுயமரியாதை உணர்வோடு மானத்தை இழந்தராத நிலையில் வாழ்வதற்குரிய வாய்ப்பையும் கூடு அதோட கொஞ்சம் காசு பணத்தையும் கூடலாம் அப்படின்னு சொல்லி ரசூல் செல்லா செல்மம் அவர்கள் அல்லாம எனக்கு செல்வம் வேணும் நம்ம பணப்பை பள்ளியாசல் அல்லாட காசை கேட்கலாமா பணக்காரன் கேட்கலாமா அது நான் ஆன்மீகத்தை நம்மளை மாற்றிடுமான்னு நினைக்க வேண்டியதில்லை அல்லாவுடைய ரசூல இணைஞ்சிருக்கிறாங்க எனக்கு செல்வத்தை கூடு என்று கேட்டிருக்கிறார்கள் இது புகாரியில நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஹதீஸ்ல பதிவாயிருக்கிறது இதெல்லாம் ஆதாரப்பூர்வமான செய்திகள்